ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாடாளுமன்ற தேர்தல் வரதுனால வந்து கூட்டணி கட்சிகளை இணைக்கிறதுக்காக வந்து திமுக அணியும் சரி அதிமுக அணியும் சரி ரொம்பவே பரபரப்பாக வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக அணி வந்து பாமகவுக்கு 7 இடங்களும் பாஜகவுக்கு 5 இடங்களும் புதிய தமிழகம் அப்படிங்கிற ஒரு கட்சிக்கு ஒரு இடங்களும் கொடுத்து அவங்க அணியை வலுவாக்கிக்கிட்டு வராங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக அப்படின்னு இன்னொரு அணியா இருக்காங்க. இதுக்கிடையில வந்து பார்த்தீங்கன்னா தேமுதிக மட்டும் யார் கூடயும் இணையவே இல்லை. அது மட்டும் இல்லாம அதிமுகவோட இணையிற மாதிரி இருந்தாங்க. ஏன்னா அவங்க சொன்ன கண்டிஷன்ஸ்க்கெல்லாம் வந்து திமுக ஒத்து வரல, அதனால வந்து அதிமுக கூட இணையலாம் அப்படின்ற ஒரு நிபந்தனையில இருக்கும்போது வந்து இப்ப கேப்டன் Vijaykanth வந்து என்ன பண்றாருன்னா ஒரு 3 நிபந்தனைகளை வந்து அதிமுகவுக்கு சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலாவதா வந்து அவருக்கு 5 நாடாளுமன்ற சீட்டும் ஒரு ராஜ்யசபா சீட்டும் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு வந்து அதிமுக ஒத்துக்கிட்டாங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவதா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா 21 இடத்துல வந்து அவங்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட சில இடங்கள் வந்து இடைத்தேர்தலில் வந்து இடம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இதுக்கு வந்து அதிமுக வந்து இந்த நிபந்தனையை மறுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம மூணாவதா என்ன சொல்லியிருக்காருன்னா அந்த 21 இடங்கள்லையும் அவங்க கேட்ட இடங்கள்ல அவங்களுக்கு வேணும்ன்ற தொகுதியை மட்டும்தான் தரணும் அப்படின்னு சொல்லி Vijaykanth சொல்லியிருக்காரு. இந்த 2 கண்டிஷனுக்கும் வந்து அதிமுக மறுத்துட்டாங்க கொடுக்கறதுக்கு. அதனால வந்து இது மட்டும் இல்லாம அவங்க வந்து Vijaykanth மேல ரொம்ப கோபமாவும் இருக்காங்க. இப்போ வந்து தேமுதிக அணி வந்து யார் கூட இணைய போறாங்க அப்படிங்கறத வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.